பார்த்தீங்கன்னா ஹாய்.
இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அம்மா?
ஊ ஊ சமைக்க போகிறோம்.
ஊவா சமைக்க போறோம். ஊ இல்லை இன்னைக்கு, நாளைக்கு தான் ஊ.
ஊ இல்லை இன்னைக்கு. கத்திரிக்காய் வெண்டைக்காய்.
சிரிக்க அந்த ஆடியோ கேட்டாலே சிரிப்பாவ. வந்துட்டு கேமரா பார்த்தோம்னா கைய கைய ஆட்டுங்க. எப்படி அது எப்படி? ஐயோ என்னது
ஆவி பறக்கிற அறுசுவை பாவக்காய்.
பாவக்காய். ஆஹா செம.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க. அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
நான் உங்கள் வரலட்சுமி.
உடனே அவர் பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
வணக்கம்னோட இவர் குதிக்கிறாரு.
எங்க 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 ஹாய் சொல்லிட்டாரா?
நான் உங்கள் யோகன் சொல்லுங்க.
ஹாய். அப்படியே அடிச்சு பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாரு, பறந்துகிட்டு வராரு.
ஓஹோ வணக்கம் சொன்னோம்னா என்ன எங்க வீடியோல காமிக்காம போயிட போறீங்க அப்படின்ட்டு இல்ல?
வணக்கம் சொல்லுங்கடா. அப்படிங்களா?
வணக்கம் சொல்லுப்பா.
வணக்கம் சொல்லுங்க.
இப்ப வணக்கம் இல்ல, ஹாய்க்கு
வணக்கம்.
இப்ப வணக்கமே சொல்றது கிடையாது அவரு.
மாத்திட்டாரு. ஹாய். ஓ பாத்தீங்களா ட்ரெண்டுக்குமா?
ஹாய்.
ஓ ஓ சூப்பர். இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் நம்ம? யோகன் உனக்கு தெரியுமா இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்?
என்னம்மா பூ சமைக்க போறோம்?
ஓ ஓ.
என்ன சமைக்க போறோம்?
ஆமா, இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அம்மா?
ஊ ஊ சமைக்க போறோம்.
ஊ ஊவா சமைக்க போறோம். ஊ இல்லை இன்னைக்கு, நாளைக்கு தான் ஊ.
ஊ இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு வந்து மம்மம், சரியா?
மம்மம் மம்மம் சொல்லுங்க.
மம்மம்.
காய் கை காய் கை.
காய் காய் கொத்தமல்லி வெங்காயம் தக்காளி காய்.
காய் கை காய் கை கத்திரிக்காய் வெண்டைக்காய்.
சிரிக்க அந்த ஆடியோ கேட்டாலே சிரிப்பாவ. ஓகேங்கம்மா, என்ன பண்ண போறோம் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து நம்ம அந்த தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா? இங்கேருந்து சுண்டக்காய், அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், பாவக்காய் இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தோம். பீர்க்கங்காய் இல்லை, புடலங்காய். அதனால் அதுதான் இன்னைக்கு சுண்டக்காய் போட்டு காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன்.
ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Agaro Royal handled vacuum cleaner. இது ரொம்பவே போர்ட்டபுளான ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து நீங்கள் காரில் நம்ம பாட்டில் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சைஸ் தான் இருக்குது. ஒரு பாட்டில் ஹோல்டர் சைஸ் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம காரில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சோஃபா, ரொம்ப சின்னதாக இருக்க கார்னர்ஸு, சோஃபா, பெட்டு, இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சூப்பராகவே யூஸ் ஆகும். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதோடைய லுக்கை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் ரெண்டு ஸ்விட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆன் ஆஃப், இன்னொன்று வந்து நமக்கு லைட்டுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் then இது ஓப்பன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ இதை பட்டம் நான் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு டார்ச்சுமே ஆன் ஆகிடும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். டூ செக்ஷன் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈகோ, இன்னொன்று வந்து மேக்ஸிமம் மோட்.
Dual steel HEPA filter கொடுத்துருக்காங்க. இது ninety nine point nine percent bacteria free. Third ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்பவே நாய்ஸே வரல, ரொம்பவே நாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் then ரொம்ப போர்ட்டபிள். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா லாங் டியூப் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்மால் ப்ரஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க, மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷுமே ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மூணுமே கொடுத்துருக்காங்க. இந்த லாங் டியூப் வச்சு நீங்கள் வந்து பலூன்ஸ்க்குலாம் வந்து நம்ம ப்ளோயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறேன். இப்போ நம்ம கிச்சன்லலாம் ஏதாவது கொட்டிடுச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சக் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. செகண்ட் வந்து விண்டோ கார்னர்ஸ். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணி காமிச்சிட்டேன். எவ்வளோ குயிக்காக க்ளீன் பண்ணிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி கீழே எல்லாமே கொட்டுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இது சார்ஜபிள் அப்படின்றதுனால ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல். எங்கே வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது நீங்கள் காரில் கூட சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இந்த சூப்பரான ப்ராடக்ட்டுடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்கம்மா?
மாடியில் வேலை ஒரே.
ஆனால் டயர்டாக இருக்காங்க லைட்டாக.
ஆமாம், இல்லை பயங்கரமாக எலி தொல்லை தாங்க முடியல. அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டோம், எடுத்து அடுக்கிட்டோம். பாதி செடியை வந்து நான் கீழே இறக்கிட்டேன். கீழே இறக்கியுமே கச்சா முச்சான் இருந்தது. கடைசியில் எங்கேருந்து வருது எலி அப்படின்னு கண்டுபிடிச்சா நம்ம இது நித்தியமல்லி செடியில் மேலே வருது இல்லைங்களா, அதில் ஒரு பெரிய கூண்டு கட்டி வச்சிருந்தது.
எடுத்துட்டீங்க.
எல்லாத்தையும் ஆமாம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து தூக்கி போட்டாச்சு.
ஓகே, இது எலி தொல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது அது இன்னொன்று என் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா மாடியெல்லாம் விட்டுறாங்க.
ஆமாம்
மாடியிலேருந்து கேட்டு வழியாக வந்து வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா நெல் இது கட்டியிருக்காங்க பாருங்க.
ஆமாப்பா, அது ஃபுல்லாக கடிச்சு சாப்பிட்டுச்சு.
ஸோ வந்து அந்த நம்ம இந்த வீட்டுக்கு வரும்போது அது இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க எல்லாரும். அதான் வந்து கடிச்சு நைட்டெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. ஃபுல்லாக காலையில் அங்கே தான் இருப்பாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொள்ள உளுந்து கிடக்கும், அவ்வளோ இது வந்து உளுந்து கிடக்கும். கடைசியில் என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்கா ஜன்னல் அந்த கேட்டு வழியாக ஏறி படியோட அந்த புடியை பிடிச்சிக்கின்னு வந்து இங்கே வந்துடுவார். சும்மா ஒரு சவுண்ட் விடுவார் நம்ம சிம்பா.
ஆமா.
அவங்க வந்தோடனே அவரு ஓடி போயிடுவார்.
இல்ல, ரோட்ல ரோட்ல ஏதாவது சத்தம் ஜன்னல் வழியா பார்த்துட்டு ரோட்ல ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா அதுக்கு பார்த்து கத்துவாரு. ஆனா வீட்டுக்குள்ளேயே சத்தம் கேக்குது, அதுக்கு கத்த மாட்டான்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நானும் யோகனும் இன்னைக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
ஆக்ஷன் சொல்லு பாப்பாக்கு, சொல்லுங்க ஆக்ஷன் சொல்லுங்க. எப்படி சிரிக்கணும் தங்கம், எப்படி சிரிக்கணும், எப்படி அழுவணும், எப்படி அழுவணும், ஆக்ஷன் சொல்லுப்பா.
நீங்கள் ஆக்ஷன் சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்னு அப்படின்னுவாரு. நம்ம பண்றதெல்லாம் அப்படியே பண்ணிட்டு பண்ணிட்டாங்க பாருங்க. எப்படி இப்போ ஆக்ஷன் எப்படிப்பா சொல்லணும்?
கை வச்சு சொல்லுங்க ஆக்ஷன்.
Action action. இன்னும் கொஞ்ச நாள் அவனே உங்களுக்கு வீடியோ எடுத்து vlog எடுத்து போட்டுருவான். நான் வந்து உங்களுக்கு தேவைப்படவே மாட்டேன். ஆ ஓகே.
இங்கே வாழைக்காய் வாழைப்பூ வந்து கொஞ்சமாக இருக்குது, ஒரு சின்ன வாழைப்பூ. அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டுப்போம். அதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய், இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன், அதுக்கு தான் தேங்காய் வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் லெமன் வந்து நம்ம புழிஞ்சிக்கலாம்.
போகலாம் கை மிட்டாய் எப்படிப்பா கை வீசம்மா கை வீசு பண்ணுங்க, எல்லாருக்கும் பண்ணுங்க, அவங்களுக்கு தான் தெரியாதுல்ல, பண்ணி காமிங்க. எப்படி பண்ண கை வீசம்மா கை வீசு? கேமரால வந்து பாத்தீங்கன்னா அவன் ஃபேஸ் தெரியுது இப்ப, அதனால பார்த்துட்டு முழிக்கிறான்.
வா இந்தாப்பா. லெமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லெமன் நான் புழிஞ்சிக்கிறேன். ரெண்டு லெமன் புழிஞ்சா கூட போதும். இது ரொம்ப குட்டியாக இருக்கிற தொட்டு மூணு லெமன் இதில் நான் புழியிறேன். இது வந்து பாவக்காய்க்கு தான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
பாவக்காய் வாழை இதுவா?
வாழைப்பூ வச்சு பாவக்காய்.
ம். ஸோ இந்த பாவக்காய், புடலங்காய் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்முக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஃபார்ம் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்களுடைய தோட்டத்துலேருந்து தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அவங்க வந்து காசே வாங்க மாட்டாங்க நம்மக்கிட்ட.
ம்
அதனால் வந்து இப்போ நம்ம ஃபார்ம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
சொல்லுப்பா.
உயிர் வேலியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது இயற்கையான வேலி இல்லையா?
ஆமாம், அதாவது வந்து பெரிய அந்த இந்த கம்பி வேலி போட வந்து நம்ம இடத்துக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எப்பா.
நாலரை லட்ச ரூபா சொன்னாங்க. அப்படியே மயக்கம் வந்துச்சு எங்களுக்கு.
சரி, அதுக்கப்புறம் அவங்க பக்கத்து ஃபார்மில் இருக்குன்னு சொன்னாங்க, இப்போதைக்கு வந்து நீங்கள் இதை ஃபார்ம் பண்ணுங்க, அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேபி அடுத்த மாதம் மழை பெஞ்ச உடனே அடுத்த மாதம் மழை பெஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம செடியெலாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு vlog-ஆ போடுறோம் கண்டிப்பாக.
ஆமாம்.
ஓகே,
இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகு. அப்புறம் ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம். அதுக்கப்புறம் சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு. அதுக்கப்புறம் இதுலேயே வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா சேர்த்தோம்னாக்கா காரம் உரைக்காது, அதனால மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் நமக்கு. ஏன்னா மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். அப்புறம் வேணும்னா நம்ம மேலே சேர்த்துப்போம். இதை வந்து மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றலை நான், வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். அப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு தான் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. நான் வந்து ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கம்மியாக பாவக்காய் எடுத்திங்கன்னா கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலா வச்சதுக்கப்புறம் இதை வந்து இது உள்ளே வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளிப்பு, அதுக்கப்புறம் துவர்ப்பு, கசப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
எல்லா சுவையும் ஆமாம், எல்லா சுவையும் சேர்ந்து.
எல்லாம் சொல்லுங்க. இனிப்பும் இருக்குமோ?
இனிப்பு வந்து கடைசியில் தான் போடுவோம், கட் பண்ணதுக்கப்புறம்.
ம். என்னடா இது இருக்கிற பாவக்காலாம் அம்மா வந்து ஹைலைட் பண்ணி வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அறுசுவையும் கொண்டு வந்துட்டாங்க.
அதான் நானும் யோசிக்கிறேன், அறுசுவை அறுசுவையோ ஒரே ரெசிபியில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஆமாம்.
அறுசுவை பாவக்காய்.
அறுசுவை பாவக்காயா.
நான் ஏன்பா நான் வெறும் ரெசிபி மட்டும் தான்ப்பா செய்கிறேன். நான் பேரே வைக்கிறது கிடையாதும்மா.
போன வீடியோல சொன்னாங்க அம்மா, நாங்க பேர் வைக்கிறது, நாங்க ரெண்டு பேரும் தான் பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆ வேற என்னங்கம்மா பண்ண போகிறேன் இன்னைக்கு?
இந்த மசாலா இந்த மசாலா வந்து நமக்கு தேவை இருக்குது அது போடும்போது, அதனால் இதில் எடுத்து வச்சுருவோம், இருக்கட்டும்.
குழம்பு என்ன குழம்புங்கம்மா? ஆ ஆ ஓகே. ம் ம்
குழம்பு வந்து அதை சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அந்த சுண்டைக்காய் வச்சு குழம்பு வச்சிடலாம்.
ஆமாம், சுண்டக்காய் குழம்பு.
ம் பாருங்கள், இது குழம்புக்கு கடுகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் நம்ம.
சரி, இன்னைக்கு வந்து ஒன்லி உங்களுக்கு cooking மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோடைய பர்த்டே இந்த மந்த்து நிறைய பேர் ஞாபகம் வச்சுட்டு இருந்திருப்பீங்க, செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்டு. ஸோ அதுக்கான வேலையை வந்து இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய இது இந்த டைம் இங்கே தம்பியோடைய பர்த்டேக்கு வந்து வெளியே போகலாமா இல்லை என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம்.
இங்கே வாப்பா. ம் தக்காளி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளி போட்டிருக்கேன்.
ஆ ஓகே, போட்டுருங்க.
இதில் வந்து நான் வெங்காயம் போட போகிறதில்ல, தக்காளி அப்புறம் சுண்டைக்காய் தான். ஆ நீ எதை பேச வந்தியப்பா?
ஆமாம், ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தம்பியோடைய பர்த்டே வந்து நம்ம எங்கேயோ வைக்கலாமா இல்லை வெளியே எங்கேயா போகலாமா நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம்.
ம்
ஃபைனலாக சரி ஓகே இங்கேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாரும் பார்த்திங்கன்னா முதல் பர்த்டே பண்ணுங்க, அப்படியெல்லாம் விடாதீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப பேர் சொன்னாங்க. ஸ்ரீ ஸ்ரீயோட அம்மா, அப்புறம் இங்கே நம்ம வீட்டில் எல்லாருமே. இப்போ உப்பு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துப்போம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கட்டும், அதுக்கப்புறம் சுண்டைக்காய் இதில் போடலாம் நம்ம.
அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணிட்டோம். தம்பியோட இதுக்கும் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அடுத்து ஒரு த்ரீ மந்த்து, அதான் முன்னாடி ஒரு த்ரீ மந்த்து கண்டினியூஸாக நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் தான் ஃபுல்லாமே. தம்பியோடைய பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்களும் கொஞ்சம் ஃப்ரீ ஆவோம்.
ஃப்ரீ ஆகும்.
அந்த அளவுக்கு அப்படியே ஓடிட்டே இருக்கு. என்ன சொல்கிறதுன்னு
அதுக்குள்ள வேற ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துருமோ?
அதுக்கு அதுக்கப்புறம் ஏதோ ஃபங்க்ஷன் வர மாதிரி இல்லை.
ஆமா, நம்ம வீட்ல முக்கியமான ஃபங்க்ஷன் வேற எதுவும் இல்ல.
புளி அம்மா கரைச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோங்கம்மா கரைச்சிங்க?
ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புளி வந்து போட்டிருக்கோம்ப்பா, ஊற வச்சிருந்தோம்.
ம் ம் ம்
அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிற சுண்டைக்காய் குழம்புக்கு.
ஓகே.
இப்போ இந்த சுண்டைக்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த சுண்டைக்காவையும் சேர்த்துட்டோம்னா நல்லா வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே நம்ம புளி ஊற்ற வேண்டியது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய்.
சுண்டக்கமாக அங்கே தான் பறிச்சாங்கல்ல, எல்லாத்தையும் பறிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கேப் விட்டா எங்கள் வீட்டு ஆளுங்களை கூட்டின்னு போனால் மொத்த தோட்டத்தையும் காலி பண்ணிடுவாங்கப்பா.
நேற்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அத்தையும் சித்தியும் வந்தாங்க.
ஆமாம், கத்திரிக்காய் பறிக்கிறது,
சரி சும்மா
மாங்காய் திருடுறது.
அதுக்கப்புறம்
வாங்க இல்லைங்க
கொய்யாக்கா கொய்யாக்கா.
மாங்காய் இல்ல, அப்ப சொல்ற சின்ன வயசுல எல்லாம் என்ன பண்ணுவோம், கூட்டமா சேர்ந்துட்டு மாங்காய் திருட போயிட்டாங்க நம்ம ஃபேமிலியில.
இந்த கதையை நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம்ல.
ஆமாம், ஒருத்தர் சொல்லியிருக்கோன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம்,
மாங்காய் திட்ட போயிட்டு அப்புறம் எங்கள் சித்தப்பா ஒருத்தரை உட்கார வச்சுட்டு அப்புறம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம் மாட்டிட்டு அப்புறம் எங்கள் பெரியப்பா கூட்ட போய் பேசி அப்புறமா கூப்பிட்டு வந்தோம்.
மாட்டிக்கிட்டாங்க தோட்டத்தில். அதுவும்
இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? மாங்காய் திருடி மாட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ல மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள்.
தேங்காய் திருடி மாட்டியிருக்கீங்களான்னு.
தேங்காய் திருடி மாட்டிருக்கீங்களா, நெல்லிக்காய் திருடி மாட்டிருக்கீங்களா அப்படின்றதையும்.
கொய்யாக்கா இதெல்லாம் அங்கங்க மரத்துல எங்கேயாவது போற வழியில ஏதாவது இருந்ததுன்னா பறிச்சிருவாங்க.
கொய்யாக்கா. நீங்கள் உங்க பசங்களுக்கு இந்த இந்த இதுவை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டைமாவது கொடுங்க லைஃப்ல. அதெல்லாம்
இது சும்மா அந்த மரத்தில் பார்த்தோன்னே பறிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு வருது இல்லைங்களா, அவ்வளோதான்.
ஆமா,
அதை திருடுறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கிராமத்தில் எல்லா பசங்களும் ஸ்கூல் போயிட்டு வரும்போது மாங்காய் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் கொய்யாக்காய் அடிப்பாங்க, புளி புளியங்காய் அடிப்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே.
மாங்காய் அடிச்சு சாப்பிடுவாங்க.
ஆனால் அது ஒரு தனி சுகம்.
யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம இப்போவே கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இப்போவே எப்படி பண்ணுவாங்க?
அப்படியே பார்த்துட்டே பண்ணிடுவாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து எட்டு பேத்துக்கு குழம்பு, அதனால ஆறு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேத்துக்கு அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த ஃப்ரெஷ் பேட்ச் மசாலாஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது.
ஆமாம்,
மந்த் ஸ்டார்டிங்கிறதுனால யூஸ்வலாகவே நம்ம ஃப்ரெஷ் ஸ்டாக்கு
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக. அப்புறம் இது கூடப்பா குளியல் பொடி ரெடி, அப்புறம் மூலிகை
ம் ஆ
சாம்பிராணி.
சாம்பிராணி ரெடி, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே.
இது எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வெப்சைட்டில் யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து டேக் பண்ணியிருப்போம், அதில் கூட நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த மிளகாத்தூள் போட்டு இப்படி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புளி ஊற்றிடலாம். புளியை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கும் போது கொதிச்சுதுன்னா கரெக்டாக நமக்கு வந்து திக்கான ஒரு குழம்பு கிடச்சிரும். கொஞ்சமாக இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ மூடி வச்சிடுறேன் நான். கொதிக்கட்டும் நல்லா குழம்பு. எண்ணெய் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு கிலோ அது என்னதுப்பா, அதுதான் புடலங்காய், ஒரு கிலோ புடலங்காய் அது.
ம்
ஜீரகம் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் ஜீரகம்.
தும்புறாங்களா? அவர் தும்புறாரா?
இப்ப எல்லாரையும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு இவரு. யாராவது சும்மா இருமுனா தும்முனா கூட
இருமுனா
அச்சு
அவர் பண்றாராம் கூட சேர்ந்துட்டு.
அச்சு
எப்படி தாங்க இருமுனா?
அச்சு என்னென்ன பண்ணுது பாருங்க, பயங்கரமா பண்ணுது அது.
டைம் போறதே தெரிய மாட்டேது அவர் கூட. ஆனா சேட்டைகள் தான் சேட்டைகள்.
ஆமா, வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எவ்வளோங்கம்மா
அதுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன், கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுப்போம். அதுக்கப்புறம் இந்த காயும் இதில் சேர்த்துருவோம். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை அப்படியே கிண்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். நிறைய தண்ணி ஊற்றவோன்னா பாவக்காவை நான் ஆஃப் பண்ணிட்டேன், காமிக்கிறேன் இருங்க.
வேக வச்ச பாவக்காய்.
ஆ இந்த ரொம்ப வேக விடக்கூடாது, ஓரளவுக்கு வேக விட்டால் போதும்.
ஆ
இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம்.
அப்பிச்சா அப்பிச்சா அப்பா கூப்பிடுப்பா தங்கம். யோகன் அப்பா கூப்பிடுங்க.
அப்பா யோகன் அப்பா
பார்த்தான் பால் பாட்டில் பார்த்துட்டாங்கம்மா. வேக வச்ச பாவக்காய் கட் பண்ணிட்டு இருக்காங்க அம்மா.
இதோ இந்த மாதிரி கட் பண்ணிடணும்.
சூடாக இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும்.
புடலங்காவை நான் ஓப்பன் பண்ணி ஒரு கிண்டு கிண்டிட்டேன். கிண்டிட்டு இப்போ பச்சை மிளகாய் போட்டுட்டு மறுபடியும் வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வத்தணும் நமக்கு. அதுக்கப்புறம் பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க. இவ்வளோ விட மாட்டேன்றான்டா இவன். இந்த பாருங்க, இப்படி கொஞ்சம் நல்லா கட் பண்ணி மசாலாவோட சேர்ந்து
ஏய் நான் சிரிக்கிறேன்டா, இரும்பலடா. எப்படி
கிளாப் பண்ணிட்டே சிரிமா.
தொண்டை வலிக்க போகுதுப்பா. வரலட்சுமி வந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு வெங்காயம்?
இது அத்தை கேட்டாங்க, அரைக்க சொன்னாங்க வெங்காயம் தக்காளி.
எதுக்குங்கம்மா?
இதுக்குப்பா இந்த பாவக்காக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாவக்காக்கு நாலு வெங்காயம் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்படி ஒரே ஒரு சின்ன கட்டி வெல்லம் இதையுமே போட்டு இந்த மசாலாவையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிட வேண்டியது தான். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு இதை பாருங்க, ஓரத்துலலாம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
சுண்டக்காய் குழம்பு.
இப்போ பாவக்காக்கு நம்ம எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் இது வந்து நல்லா வதங்கணும் நமக்கு. அது வரைக்கும் வதக்கிட்டு இருக்கலாம். உப்பு வந்து நம்ம பாவக்காய்க்கு தேவையானது போட்டுட்டோம். இந்த மசாலாவுக்கு தேவையானது கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற உப்பு இதை சார்ந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மசாலாவும் பச்சை வாடை போன பிறகு இந்த பாவக்காவை இதில் கொட்டி நம்ம கிண்டணும்.
என்னடா அது வித்தியாசமான ஒரு இதுவாக இருக்குது.
நல்லா நமக்கு வந்து தொக்கு மாதிரியும் இருக்கும். இது எல்லா டேஸ்ட்டும் கலந்து சூப்பராக இருக்கும். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து கிண்டி விடணும். அப்போ தான் எல்லாமே மசாலாவும் பாவக்காவும் ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கும்.
வரலட்சுமி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நேற்று வச்ச கத்திரிக்காய் தொக்கு அதை சூடு பண்ணுறீங்க.
நேற்று வச்ச கத்திரிக்காய் இருக்குது. ஆமாம்,
நேற்று நாங்கள் வந்து மதியானம் சமைச்சோமா, அதோட வெளியே போயிட்டோம் இல்லையா, அதனால அதெல்லாம் அப்படியே நின்றுச்சு.
ஆமாம்,
அதனால கொஞ்சம் சூடு பண்ணி வச்சோம்னா இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி, முடிஞ்சிடுச்சு ஆல்மோஸ்ட் லஞ்சு. இன்னும் சாப்பாடு ரெடி ஆகுது. இங்கே இது ரெடி ஆனால் லஞ்ச் வந்து முடிஞ்சுது. இப்போ தம்பி வந்து அங்கே விளையாடிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். தங்கம் என்ன பண்ணுறீங்க? ஹாய், உடனே கேமரா பார்த்தோம்னா கையை கையை ஆட்டுங்க. ஏன் எப்படி அது எப்படி? ஐயோ நல்லா சுற்றி சுற்றி பண்ணுறீங்க. ஹாய் சொல்லுங்கப்பா எல்லாருக்கும். அடித்தங்க அடித்தங்க.
பாருங்க, சூப்பராக அப்படியே பார்த்தீங்களா மசாலாவும் மசாலாவும் பாவக்காவும் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நல்லா வந்திருக்கு பாருங்க.
வேற லெவலில் இருக்குது. இதே கிரேவியை போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் அந்த மாதிரிலாம் சா செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
கசக்க கூட இல்லை.
பாவக்காவும் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஏன்னா வயிற்று புண்ணுலாம் என்னது, அந்த வயிற்றுல புழு அந்த சம்திங் வந்து பூச்சிலாம் இருக்கும் பாருங்க குழந்தைங்களுக்கு.
ஆமாம், பூச்சி பூச்செல்லாம் அதெல்லாம் எடுத்துரும்.
அவங்களாம் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா ஒரு நல்ல பெனிஃபிட்டு.
பாவக்காய் அவுத்திக்கிறால கண்டிப்பாக சாப்பிடணும்.
சூப்பர். ரெடியா?
சுகருக்கு கூட நல்லதுன்னாங்கல்ல.
ஆமாம்,
இங்கே ஒருத்தவங்க வந்து பார்த்தோன்னா புதுசாக செய்கிற சமையலையே செஞ்சு முடிச்சிட்டாங்க. நீ சூடு பண்ணுறேன்னு ஒரு அரை மணி நேரமாக அங்கே நின்று சூடு பண்ணிருக்கு வரலட்சுமி.
நான் இங்க நிக்கல, நான் வெஸ்ட் அங்க போய் பாத்திரம் அடிக்கிட்டு இருக்கேன்.
முடிஞ்சதா இல்லையா? சூடு பண்ண கத்திரிக்காய்
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இப்பதான் சூடு. அது கத்திரிக்காயில ஃபர்ஸ்ட் வேற ஏதோ ஆ கத்திரிக்காய் போட்டேன், கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா சூடாகணும்ல.
கத்திரிக்காய் ஓகே, முடிஞ்சது.
அவ்வளோதான்ப்பா.
ரெண்டுமே முடிஞ்சது, சமையல முடிஞ்சது. வாங்க எடுத்துடலாம். ஆஹா, இன்னைக்கு வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விருந்து மாதிரி இருக்கு. சுண்டக்காய் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப நாளாக நானுமே சாப்பிட்றது இல்லை. இன்னைக்கு வந்து சாப்பிட போகிறோம். இந்த ஃப்ரெஷ்ஷான தோட்டத்தில் பறித்த புடலங்காய் மாமா, இது
ஆமாம், புடலங்காய் பொரியல்.
புடலங்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆவி பறக்கிற என்னது
ஆவி பறக்கிற அறுசுவை பாவக்காய்.
பாவக்காய். ஆஹா, செம வேற லெவல். இன்னைக்கு வெஜ்ஜு சாப்பிட போகிறோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு அவ்வளோதான்.
அங்க அங்க ஒருத்தர் பாருங்க,
வராரு வராரு, எண்ட் எடுக்கணுமா?
அந்த பக்கமாக வராராம்.
இவங்கெல்லாம் நின்ட்டாங்களா, அதனால அவர் ஓடி வர்றாரு.
அப்படி சுற்றிக்கின்னு சுற்றிக்கின்னு வருங்க. இங்கே வந்து எங் எங்களை யாரையாவது பிடிக்க சொல்லுவார்.
அதானே ஐயா புச்சா.
யோகன், இன்னைக்கு சூப்பரான லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்னது புடலங்காய், புடலங்காய் பொரியல் பண்ணியிருக்கோம்.
புடலங்காய்.
அதுக்கப்புறம் சுண்டக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கோம், சாதம், அவ்வளோதான். ரசம் வந்து நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதை வச்சு இன்றைக்கி சமாளிச்சிருவோம். ஹாய் சொல்லுங்கள். ஹாய்.
நல்லா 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 கையை ஆட்டுறத பாரு. ஹைஃபை வேறவா தங்கம். சூப்பரான லஞ்ச் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்து சூப்பரான வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்றோம். Thank you so much. Bye.
பார்க்கறத பாரு.